liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் காங்கிரஸ் கட்சியின் செய்தி தொடர்பாளர் வழக்கறிஞர் Iniyan Robert அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
ஏற்கனவே அந்த வாக்குரிமை பேரணி ஒரு பரபரப்பாக போயிட்டுருக்கு. பீகாரில் தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியில் உள்ள முக்கியமான தலைவர்கள் அதில் கலந்துக்கிறாங்க. நேற்று தமிழ்நாடு முதலமைச்சர் கலந்துக்கிட்டு இருந்தார். அந்த வாக்கு திருட்டை தொடர்ச்சியாக அம்பலப்படுத்திட்டு வராரு. இந்த சூழலில் ராகுல் காந்தி அவர்கள் இன்னொரு மிகப்பெரிய குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறாரு. அதாவது குஜராத்தில் 2019லிருந்து 24 காலகட்டத்துக்குள்ளே ஒரு 10 சிறிய கட்சிகள் உருவாகியிருக்கு. அந்த கட்சிகள் வந்து வாங்கிய நன்கொடைகள் வந்து 4300 கோடி ரூபாய். ஆனால் அவங்க செலவு செஞ்சது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 39 லட்சம் ரூபாய். இந்த பணம்லாம் யார் கொடுக்குறா, எங்கே போகுது, இதெல்லாம் தேர்தல் ஆணையம் விசாரிக்குமான்னு ஒரு மிகப்பெரிய அடுத்த குற்றச்சாட்டை அவர் முன் வைத்திருக்கிறாரு. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, தலைவர் ராகுல் காந்தி வந்து நான் ஒரு அணுகுண்ட போட போறேன்னு சொன்னாரு. அதாவது இந்த தேர்தல் குறித்த இந்த மோசடிகளை பெங்களூரு குறித்து பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு அணுகுண்டை போட போறேன்னு சொன்னார். இப்போ அணுகுண்டா வந்துகிட்டு இருக்கு. எலெக்ஷன் கமிஷன் பல இடங்கள்ல ஆளுங்கட்சி அல்லது பல சிறிய அரசியல் கட்சிகளுக்காக வேலை செய்திருக்கிறது அல்லது ஆதரவாக நின்றிருக்கிறது அல்லது அவர்களை கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறது என்பதற்கு ஒரு நல்ல உதாரணம் இது. இப்போ குற்றச்சாட்டு என்னன்றதை நம்ம தெளிவா இங்க பாத்துருவோம். குஜராத் மாநிலத்துல உள்ள ஒரு 10 சிறிய கட்சிகள், இந்த 10 கட்சிகளுமே ரெஜிஸ்டர் பண்ண கட்சிகள், அதாவது ரெஜிஸ்டர் பண்ணி பதிவு பண்ணி அங்கீகாரம் பெறாத கட்சிகள், ரெஜிஸ்டர்ட் அன்ஆர்கனைஸ்ட் பொலிட்டிக்கல் பார்ட்டிஸ். 10 சிறிய கட்சிகளுக்கு கிட்டத்தட்ட 4300 கோடி வரைக்கும் உங்களுக்கு நிதி வந்து போயிருக்குது, டொனேஷன்ஸா போயிருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 43 வேட்பாளர்கள் அதுல போட்டிட்டு இருக்கிறாங்க. அவங்க யாருமே பெரிய அளவுல வாக்கெல்லாம் வாங்கல, எல்லாருமே வந்து டெபாசிட் அளவுக்கு தான் வாங்கியிருக்காங்க, டெபாசிட் போயிருக்குது. இப்போ இதுல இந்த 4300 கோடி வாங்கினவங்க இவங்க செலவு பண்ணதாக சமர்ப்பிக்கப்பட்ட தொகை தேர்தல் சமயத்துல வெறும் 39 லட்சம் தான் செலவு இருக்கிறது. ஆனா ஆடிட்ல பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 3500 கோடி வரைக்கும் இவங்க பண பரிமாற்றம் நடந்ததாக இவங்க ஆடிட்ல வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த முரண்பாடு, இந்த இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ், ஒரு சின்ன டிஃபரன்ஸ் இருந்தா பரவாயில்ல, இவ்வளவு பெரிய டிஃபரன்ஸ் எப்படி எலெக்ஷன் கமிஷன் கண்டுகொள்ளாமல் இருந்திருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி, பெரிய கேள்வி. அப்போ இந்த சிறிய கட்சிகள் எதற்காக இவங்களுக்கு பணம் போச்சு? பொதுவாக தேர்தல் அரசியல்ல ஆட்சிக்கு வரக்கூடிய கட்சி அல்லது எதிர்கட்சியாக இருக்கிற கட்சி, இவங்களுக்கு தான் பொதுவாகவே இந்திய அரசியல்ல அதிகார மையத்தை சுத்தி வருவாங்க, பெரும் நிறுவனங்கள் இவங்களுக்கு தான் ஆதரவு தெரிவிப்பாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ண ஓட்டம், ஒரு கருத்து இருக்கும் பொழுது, அதாவது ஜெயிக்கவே ஜெயிக்காத இந்த கட்சி, இந்த கட்சியால வெற்றி பெறவே முடியாதுன்னு நினைக்கின்ற சிறிய 10 கட்சிகளுக்கு எதற்காக நிதி போயிருக்கிறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வி. நீங்க இதை வந்து ஒண்ணு நீங்க மோசடி சார்ந்து ஊழல் சார்ந்து நீங்க இதை பார்க்கலாம், இன்னொன்னு அரசியல் சார்ந்து நீங்க பார்க்கலாம். இப்போ இந்த கட்சிகள் எந்த கட்சியினுடைய வாக்கை உடைத்திருக்கிறது, எந்த கட்சிக்கு போக வேண்டிய வாக்கை சிதறடிச்சிருக்குதுன்றதையும் நீங்க அரசியல் ரீதியாகவும் பார்க்கணும்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டுல அப்படித்தான் சில கட்சிகள் இப்ப புதுசா உருவாகி வந்துட்டு இருக்கிறது. ஏற்கனவே சில கட்சிகள் உருவாகி இருக்கிறது. அப்போ இந்த கட்சிகளுடைய நோக்கம் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்ன்றதே கிடையவே கிடையாது. ஆட்சிக்கு வர முடியாதுன்றது அவங்களுக்கே நல்லா தெரியும். அப்ப ஆட்சிக்கு வர முடியாது, நமக்கு ஆட்சிக்கு வருவதற்கான பலம் இல்லைன்னு தெரிஞ்சும் நாங்க ஆட்சிக்கு வருவோம்னு தேர்தல்ல பிரச்சாரத்துல ஈடுபடுறது யாருக்காக, எதற்காக அப்படின்னா, ஏற்கனவே இருக்கின்ற கன்வென்ஷனல் அரசியல் கட்சிகளுடைய வாக்கு வங்கியை சிதறடிப்பதற்காக, அதை உடைப்பதற்காக. அப்போ இந்த மாதிரியான நரேட்டிவை பாஜக வந்து பல மாநிலங்களை செயல்படுத்துகிறது. அப்போ ஒரு கட்சியை வீழ்த்தணும், ஒரு சித்தாந்தத்தை வீழ்த்தணும் அப்படின்னா நேரடியாக வராம பல பேர் மூலமாக, பல சிறிய கட்சிகள் மூலமாக பாஜக அதை செய்து கொண்டிருக்கிறது. அப்படி குஜராத்லயும் பல சமூகங்களை சார்ந்த கட்சிகளை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி தான் பிஜேபி குஜராத்ல ஆட்சியில் அமர்ந்திருக்கு. அந்த 10 சிறிய கட்சிகளுக்கும் நிதி போயிருக்கிறது. அப்போ இது வெறும் பொருளாதார மோசடி, வெறும் நிதி மோசடி தாண்டி அரசியல் ரீதியாக பாஜக அல்லது இந்த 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 சிறிய கட்சிகள் தனக்கான லாபத்தை எப்படி இதுல அறுவடை செய்யறாங்கன்றது ஒரு பெரிய நீண்ட நெடிய விவாதமா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ தலைவர் ராகுல் காந்தி கரெக்டா இந்த பாயிண்ட டச் பண்ணிருக்காரு. இதோடைய அரசியல் நரேட்டிவ் அதெல்லாம் தாண்டி இவ்வளவு பெரிய மோசடி நடந்திருக்கிறது, இதை ஏன் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா அதை கண்டுகொள்ளாமல் சென்றிருக்கிறது, இதை ஏன் இன்னைக்கு வரைக்கும் இது குறித்து விசாரணை இல்லாம இருந்திருக்குது ஒரு பெரிய கேள்வி கேட்கிறார். அப்போ இதன் பிறகாவது எலெக்ஷன் கமிஷன் ஒரு வெளிப்படையான, உண்மையிலேயே எலெக்ஷன் கமிஷன் நடுநிலையான அமைப்பாக இருந்தால், ஒரு தன்னாட்சி அதிகாரம் பெற்ற அமைப்பா இருந்தா, இந்த நிமிடம் அது வந்து தன்னுடைய நேர்மையான விசாரணையை தொடங்கி யாருக்கெல்லாம் பணம் போயிருக்கிறது, பணம் யார்கிட்ட வந்திருக்குது, ஒரே ஆள் 2 கட்சிகளும் கொடுத்திருக்கிறாங்களா, இவங்களுடைய அந்த நரேட்டிவ் என்ன, அண்டர்ஸ்டாண்டிங் என்ன, எந்த கட்சியினுடைய வாக்கை சிதறடிப்பதற்கு உடைப்பதற்காக நிதி பரிமாற்றம் செய்யப்பட்டிருக்கிறது போன்ற விசாரணையை நேர்மையாக செய்யணும்ன்றதான் காங்கிரஸ் கட்சியினுடைய கோரிக்கையாக இருக்கு.
இல்லை, எல்லா கட்சிகளுக்குமே நன்கொடை வாங்குறது, எவ்வளவு செலவு பண்ணுறது அவங்களோட தனிப்பட்ட இது தானே. தேர்தல் ஆணையத்தின் மீது இவ்வளவு ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ராகுல் காந்தி தொடர்ச்சியாக இது போன்ற மக்களை திசை மாற்றக்கூடிய ஒரு குற்றச்சாட்டையை முன்வைக்கிறாருன்னு தானே வலதுசாரிகள் சொல்கிறாங்க. இப்போ காங்கிரஸ் நன்கொடை வாங்கலையா? காங்கிரஸ் செலவு பண்ணலையா? அதுபோல் மற்ற கட்சிகள் வாங்குறாங்க.
இல்ல, நீங்க தேர்தல் அரசியல்ல நன்கொடைகள் வாங்குறது முதல்ல தவறு அப்படின்றத நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன். நீங்க எல்லா அரசியல் கட்சிகளுக்குமே பல இடங்கள்ல இருந்து அரசியல் இயக்கங்களுக்கோ நிதி என்பது தேவையான ஒன்று. அவர்களுக்கு பல வகையில் நன்கொடைகள் வருகிறது. அது எப்படி வருகிறது, எந்த முறையில் வருகிறது என்பதுதான் இங்க பெரிய கேள்வியாக இருக்கிறது. அப்போ பாஜக பல நிறுவனங்களை மிரட்டி பயமுறுத்தி அதன் மூலமாக தனக்கு சாதகமான பல கோடி ரூபாய், கிட்டத்தட்ட 60 விழுக்காடுக்கு மேல நிதி வந்து உங்களுக்கு ஒரே கட்சிக்கு போயிருக்கிறது அப்படின்னா, அப்போ அது அதிகார துஷ்பிரயோகம் செய்திருக்கிறது, அதிகார வரம்பை மீறிதான் அந்த நிதியை வசூல் செய்திருக்கிறது என்பதற்கான நம்ம எலக்ட்ரல் பாண்ட்ஸை நாம் பார்த்தோம். எலக்ட்ரல் பாண்ட்ஸை உச்சநீதிமன்றம் அதை குவாஷ் பண்ணிருச்சு, அது முடிஞ்சு போச்சு கதை. ஆனா அது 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 பெரிய கட்சி மட்டும் இல்லாம சிறிய கட்சிகளுக்கும் இதுல பங்கு இருக்கிறது. அப்போ பாஜகவுக்காக இவர்கள் வேலை செய்திருக்கலாமோ அப்படின்றத நம்ம வந்து ஆராய வேண்டிய கட்டத்துல நம்ம இருக்கிறோம் இன்னைக்கு நம்ம. அதாவது நமக்கு நல்லாவே தெரியும் இந்த கட்சி ஜெயிக்கவே ஜெயிக்காதுங்க. ஆனா எலக்ட்ரல் பாலிடிக்ஸ்ல அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க நாங்க தனிச்சு நிப்போம்பாங்க. யாருக்காக நீங்க நிக்கிறீங்கன்றது அவங்களுக்கும் தெரியாது, நமக்கும் தெரியாது. நாங்க உங்களை வீழ்த்துவோம்பாங்க. அப்போ இது எல்லாத்தையும் சேர்ந்து எலெக்ஷன் கமிஷன் விசாரணைங்கன்னா ஜனநாயகம் வந்து இங்க இந்தியாவுல வந்து கடந்த ஒரு 10 ஆண்டுகள்ல ரொம்பவே தேஞ்சு போன மாதிரி ஒரு ஃபீலிங் மக்கள் மத்தியில எழுந்திருக்கு. அப்போ அதை வந்து போக்க வேண்டிய பொறுப்பு இந்த விசாரணை எலெக்ஷன் கமிஷன் பண்ணலன்னா மக்களுக்கு முழுமையான நம்பிக்கை இழந்துருவாங்க எலெக்ஷன் கமிஷன் மேல. இப்ப எலெக்ஷன் கமிஷன் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு குறைஞ்சபட்சம் இந்த 10 சிறிய கட்சிகளுக்கு நிதி எங்க இருந்தது, எதற்காக வந்தது, அது நோக்கம் என்னன்றதை கண்டுபிடிக்கணும்.
இப்போ இந்த ஆளுநர் விவகாரம் தொடர்பாக உச்சநீதிமன்றம் அடுத்தடுத்த அதிரடியான கருத்துக்களை வெளியிட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. குடியரசுத் தலைவர் அந்த 14 கேள்விகள் அந்த மனு மீதான விசாரணை 5வது நாளில் ஆளுநரை நீதிபதிகள் கேள்வி கேட்கலாம், அதற்கு உச்சநீதிமன்றத்துக்கு அனுமதி உண்டுங்கிறாங்க. அது மட்டுமல்ல, போர் சூழல்கள், அதாவது அவசர காலங்களில் மட்டும்தான் ஒன்றிய அரசு மாநில அரசினுடைய அந்த உரிமைகள் மீது தலையிட முடியும்னு சொல்லி பல்வேறு அதிரடி கருத்துக்களை தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை எப்படி பார்க்குறீங்க இந்த கருத்துக்களை?
நம்ம ஏப்ரல் 8, 2025 இந்த நாள் ரொம்ப முக்கியமான நாள் இந்திய வரலாற்றிலே, சுதந்திர இந்திய வரலாற்றிலே. உச்சநீதிமன்றம் வந்து இந்த கவர்னர்கள் தலையில குட்டிய ஒரு நாள் ஆக்சுவலா. அப்போ இது வந்து இந்த பாஜகவை சார்ந்தவங்களுக்கு, குறிப்பாக இந்த அதிகார வர்க்கம், இந்த ஒன்றிய அரசு, இவங்களுக்கு ஒரு பெரிய ஒரு ஈகோ வந்து இது உருவாக்கிடுச்சு அந்த ஒரு நாள். அதன் பிறகு கவர்னர் பல விஷயங்கள் ஈடுபட்டாரு, இந்த எல்லாரையும் கூப்பிட்டு மீட்டிங் எல்லாம் போட்டாரு, ஊட்டியில அதெல்லாம் பார்த்தோம் நாம. அப்போ ஈகோ, அவங்களோட ஈகோ டச் பண்ணிச்சு. அதன் பிறகு ஒன்றிய அரசு என்ன பண்றாங்கன்னா, ஜனாதிபதி கிட்ட போயிட்டு பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ் மூலமா வராங்க. ஆர்டிகல் 143 பயன்படுத்தி உச்ச நீதிமன்றத்துக்கு வராங்க. வந்து பாருங்க, நாங்க யார் பாரு அப்படின்ற அந்த அதற்குள்ள நான் யார் தெரியுமா உனக்கு, நான் யாருன்னு காட்டுறேன் பாரு அப்படின்ற அந்த திமிரோட அந்த அந்த ஒரு வன்மத்தோட தான் உங்க உச்ச நீதிமன்றத்தை தலையிடுறாங்க. உச்ச நீதிமன்றத்தை வழக்கு தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்திற்கு ஒரு மாநில சட்டத்தை அமல்படுத்துவதற்கோ அல்லது கவர்னருடைய கால வரையை நிர்ணயிப்பதற்கு அதிகாரம் இருக்கிறதா அப்படின்னு ஒரு நக்கலான ஒரு தோரணையில தான் அந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸே உள்ள வருது. நீங்க சட்டப்பூர்வமாக நடந்திருந்தாலும் அதுக்கு பின்னாடி இருக்கிற இன்டென்ஷன், அதுக்கு பின்னாடி இருக்கிற ஆட்டிடியூட் வந்து ரொம்பவே ஒரு வன்மமான ஒரு அதிகார திமிர்ல இருந்து வந்த ஒரு ஆட்டிடியூட். அப்படிதான் வழக்கு தொடர்றாங்க. அப்போ உச்சநீதிமன்றத்தினுடைய உச்சநீதிமன்ற நீதிபதியாக கூடிய கவாய் மற்றும் அவரோட பெஞ்ச் அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவங்களும் உச்சநீதிமன்றம் தன்னுடைய அந்த அதுக்கான ஒரு கௌரவம் இருக்கு, அதுக்கான ஒரு சாவரினிட்டி இருக்குல்ல, ஒரு இறையாண்மை இருக்குல்ல, அதை அவங்க இன்னைக்கு நிரூபிச்சிருக்காங்க. அதாவது நீங்க கிளம்புங்க, எங்களுக்கு தெரியும் அப்படின்றதுதான் அவங்க ரொம்ப டிப்ளமேட்டிக்கா சொல்லியிருக்காங்கன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். இன்னைக்கு எங்களுக்கு ஒரு சட்டத்தை, ஒரு மாநில அரசு இயற்றிய சட்டத்தை 6 மாதத்திற்குள்ள ஒரு கவர்னர் கையெழுத்திடாமல் இருந்தால் அதை கையெழுத்திட வைப்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு உண்டு, அதை தட்டி கேட்பதற்கான அதிகாரம் எங்களுக்கு உண்டு என்பதை அவங்க அழுத்தம் திருத்தமாக இன்னைக்கு எழுதியிருக்காங்க. அப்படிதான் அதை நான் பாக்குறேன். ஏன்னா இவங்க வந்து என்னடா நம்ம திடீர்னு இப்படி ஒரே நாள்ல எல்லாமே போயிடுச்சே, நம்ம ஒவ்வொரு மாநிலத்துக்கும் கவர்னரை கஷ்டப்பட்டு அனுப்பிச்சு நம்ம வந்து பல மாநிலங்களை நம்ம வேலை வாங்கிட்டு இருக்கோமே, பல மாநிலங்கள் தொந்தரவு பண்ணிட்டு இருக்கோமே, இன்னைக்கு திடீர்னு இந்த மாதிரி ஆகி போச்சு அப்படின்ற ஒரு வன்மம், ஒரு ஈகோல தான் அவங்க வந்து இந்த பிரசிடென்ஷியல் ரெஃபரன்ஸ்க்கே வராங்க. ஏற்கனவே ஆர்டிகல் 200 கவர்னருடைய அந்த அசென்ட்ல வந்து எவ்வளவு பெரிய ஒரு குழப்பம் இருக்கிறது, எவ்வளவு நாளுக்குள்ள அந்த கையெழுத்திடணும் போன்ற விஷயங்கள்லாம் தெளிவா இல்ல. அந்த தெளிவு வேணுன்றதை நாம கேட்கிறோம். தமிழ்நாடு சார்ந்து மாநில சுயாட்சி, கூட்டாட்சி தத்துவத்தை நம்பக்கூடிய எல்லா கட்சிகளும் எல்லா இயக்கங்களுமே அந்த காலவரை என்னன்றதை நீங்க மென்ஷன் பண்ணணும். அது கான்ஸ்டிடியூஷனா இல்ல அது. அப்போ இத்தனை நாட்களுக்குள்ள இத்தனை மாதங்களுக்குள்ள இந்த கவர்னர் அசன்ட் கொடுத்தாகணும் அப்படின்பதை நம்ம தெளிவுபடுத்த கேட்கிறோம். அப்போ தெளிவுபடுத்த நம்ம கேட்கும் பொழுது அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துடைய அதிகாரத்தையே கேள்வி கேட்கிற மாதிரி நீங்க அதை வந்து கொடுக்கலாமா அப்படின்ற மாதிரி ஒரு விவாதத்துக்குள்ள கொண்டு போறாங்க. அது மட்டும் இல்லாம ஆர்டிகல் 32, அதாவது ஃபண்டமெண்டல் ரைட்ஸ், அடிப்படை உரிமைகளை சேலஞ்ச் பண்ணக்கூடிய ரிட் மனுவை மாநில அரசுகள் வழக்கு தொடரலாமா, ரிட் மனுவை வழக்கு தொடரலாமா போன்ற விஷயங்களை அவங்க வந்து கேட்கறாங்க. அப்போ ஒரு மாநில அரசு என்பது it's a body, it's an individual body. அது மக்களுடைய ரெப்ரசன்டேட்டிவா இருக்கின்ற ஒரு அமைப்பு. அந்த அமைப்பு தனக்கான உரிமைகள் பாதிக்கப்படும் பொழுது அது உச்சநீதிமன்றத்துல தனக்கான உரிமைகள் பாதிக்கப்படுகிறது என்று தனக்கான ரிட் மனுவை தாக்கல் செய்வதற்கான அடிப்படை உரிமை அரசு சட்டத்துல இருக்கிறது. அப்போ அதையும் அவங்க கேள்வி கேட்கிறாங்க. அப்போ இந்த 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 கேள்வி எங்கிருந்து வருது? எதுக்காக ஒன்றிய அரசு இந்த மாதிரி விஷயங்களை தலையிட்டு உனக்கு அதிகாரம் இருக்கிறதா, உனக்கு உரிமை இருக்கிறதா அப்படின்னு அங்கேயே டச் பண்றாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய ஈகோ வந்துருச்சு ஆகஸ்ட் 8ஆம் தேதிக்கு பிறகு. அப்போ இன்றைக்கே தமிழ்நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு பெரிய கொண்டாட்டமாக இருக்க வேண்டிய நாள் இன்னைக்கு. ஏன்னா உச்சநீதிமன்ற நீதிபதி கவாய் மற்றும் அவருடைய பெஞ்ச் வந்து மறுபடியும் அதை உறுதியளிச்சிருக்கிறாங்க, எங்களுக்கு அந்த தீர்ப்பை வந்து சரிதான் அப்படின்றத அவங்க சொல்லியிருக்காங்க. அப்போ நான் இதை எப்படி வச்சு பாக்குறேன்னா, நேத்து தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து பீகார்ல தலைவர் ராகுல் காந்தி, யாதவ், தேஜஸ்வி யாதவ் எல்லாருமே அந்த பேரணியில போகும்போது முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பொதுக்கூட்டத்துல அவர் பேசும்போது சொன்னார் என்னன்னா, இந்த இந்தியா கூட்டணி என்பது இந்தியாவினுடைய கூட்டாட்சியை பாதுகாக்கின்ற கூட்டணி, இந்தியாவினுடைய சமூக நீதியை பாதுகாக்கின்ற கூட்டணி. தலைவர் ராகுல் காந்தி இந்தியாவினுடைய ஒரு வழக்கறிஞராக செயல்படுகிறார். அரசியல்லாம் தாண்டி கட்சி அதிகாரத்துக்கு வரணும் போகணும் என்பதெல்லாம் தாண்டி இந்தியாவினுடைய ஜனநாயகத்தையும் எதிர்காலத்தையும் காப்பாற்றணும்னு ஒரு முயற்சிக்கிறார்ன்ற ஒரு பாயிண்ட் இருக்குல்ல, அதுதான் வந்து தமிழ்நாட்டினுடைய போராட்டத்தையும் தலைவர் ராகுல் காந்தி பீகார்ல நடத்திட்டு இருக்கிற அந்த போராட்டத்தையும் ஒன்றிணைக்கின்ற ஒரு புள்ளியாக இருக்குது. ஏன்னா ரெண்டு மாநிலத்துக்குமே பிரச்சனை இந்த ஒன்றிய அரசு மற்றும் எலெக்ஷன் கமிஷனுடைய தலையீடு தான். அங்க எஸ்ஐஆர்னு இருக்குது, இங்க கவர்னர் இருக்குது, அவ்வளவுதான் வித்தியாசம். மற்றபடி எல்லாமே உங்க தலையீடு தான், உங்களுடைய அதிகார துஷ்பிரயோகம் தான், அதிகார வரம்பு தான். அப்போ ஒரு காலத்துல காங்கிரஸ் இது இந்த தவறை இழைத்திருக்குது. அந்த தவறினுடைய ஒரு விமோசனமாக, தவறினுடைய விளைவாக, தவறில் ஏற்பட்ட ஒரு ஒரு அறிவாக இன்றைக்கு நாங்கள் எங்களை திருத்தி கொண்டு மாநில சுயாட்சி, மாநில கூட்டாட்சி நாங்க இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். அப்போ எங்களுக்கு இதுல நிறைய அனுபவம் உண்டு. அந்த அனுபவத்தின் பேர்ல தான் நாங்க இதை பேசிட்டு இருக்கோம். அப்போ அது வந்து இன்னைக்கு இருவரும் அந்த புள்ளியில இணையறாங்க. இன்னைக்கு தமிழ்நாடு கவர்னருக்கு மீண்டும் தலையில அடி விழுந்திருக்கிறது என்னால் புரிந்து கொள்ள முடியும்.
இப்போ மாநில அரசுகளுக்கு எதிராக கவர்னர் செயல்படுறாரு, மசோதாக்கு ஒப்புதல் தர மாட்டுறாரு, திட்டமிட்டு மாநில அரசை ஒடுக்குறாருன்னு சொல்கிறீங்க, குற்றச்சாட்டு முன்வைக்கிறீங்க. ஆனால் ராஜஸ்தான் உள்ளிட்ட சில மாநிலங்கள் ஆளுநர் செய்வது சரிதான், ஆளுநருக்கு கால அவகாசம்லாம் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லைன்னு வாதிடுறாங்கல்ல உச்சநீதிமன்றத்தில்.
இல்ல அதுதான், நீங்க பாஜக ஆளுகின்ற மாநிலங்கள்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. ஏன்னா கவர்னரும் RSS காரர், அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சரும் RSS காரர் தான். அதனால அந்த மாநிலங்கள்ல எந்த பிரச்சனையுமே இல்லை. நீங்க வேற சித்தாந்தமாக இருந்தால், அதாவது இந்தியாவினுடைய அடிப்படையே பன்முகத்தன்மை தான். அப்போ ஒரு மாநிலத்துல உங்களுக்கு ஒரு ஒரு மற்றொரு சித்தாந்தம், அது வந்து கம்யூனிஸ்ட் இயக்கமா இருக்கலாம், அல்லது காங்கிரஸா இருக்கலாம், அல்லது
ஆனால் கருத்து மாநில அரசின் கருத்தாக தானே பார்க்கப்படும் அந்த இடத்துல.
இல்ல அப்படி ஆமா. நீங்க சட்டத்தின் பார்வையில அப்படிதான் பார்த்தாலும் கூட, ஆனா அடிப்படையிலேயே அந்த சட்டத்தை அந்த அந்த மாநிலத்தை இயக்குவது யாருன்னு ஒரு பெரிய கேள்வி இருக்குல்ல. இப்போ அந்த அதை டைரக்ட் பண்றது யாரு? அந்த ஸ்டேட்டை டைரக்ட் பண்றது யாருன்னா மாநிலத்துல பிஜேபி. இப்ப நீங்க தெலுங்கானாவினுடைய முன்னாள் ஆளுநர் யாரு? டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன். அவர் முன்னால் யாரா இருந்தாங்க? அவங்க பிஜேபியில இருந்தாங்க. இன்றைக்கு இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் யாரு? மகாராஷ்டிரா ஆளுநர். அதுக்கு முன்னாடி யாரு? அவர் ஆர்எஸ்எஸ் காரர். அவர் இன்னைக்கு ஒரு வைஸ் பிரசிடென்ட் ஆக போறாரு. அவர் ஜெயிச்சாருன்னா ஆயிடுவாரு. அப்போ இதெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த முன்னாள் ஆர்எஸ்எஸ் காரர்கள், முன்னாள் பாஜக காரர்கள், இவர்கள் தான் வந்து கவர்னரா வராங்க எல்லா மாநிலத்திலுமே. அப்போ இவங்க அந்த மாநிலத்துல ஒரு மாற்று சித்தாந்தமான ஒரு இயக்கமோ கட்சியோ நடைபெறும் பொழுது அவங்களுக்கு வந்து அதை தொந்தரவு செய்யணும்ன்றதான் ஒரு அடிப்படை நோக்கமா இருக்கு. அந்த நோக்கத்தினுடைய வெளிப்பாடாதான் அவங்க இதெல்லாத்தையும் செய்யறாங்க. அப்போ இது ஒரு மாநில அரசினுடைய குரலாக பார்க்க முடியாது. அந்த மாநிலத்தை ஆளுகின்ற கட்சியினுடைய பிரதிநிதியா இருக்கக்கூடிய அந்த முதலமைச்சர் எந்த இயக்கத்தில் இருந்திருக்கிறார் என்பதோட சேர்த்து பொருத்தி பார்த்ததான் அது வந்து அரசியல் பகுத்தறிவு நான் நினைக்கிறேன். அந்த அடிப்படையில உங்களுக்கு இது பார்த்தா எதிர்காலம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி சார். Thank you.